இந்த கோகுலாஷ்டமின்னு சொல்லப்படுற கிருஷ்ண ஜெயந்தியை வீட்டுல நம்ம வழிபடணும் அப்படின்னா என்னென்ன மாதிரியான வழிமுறைகள்லாம் பின்பற்றணும் குருஜி?
கோகுலாஷ்டமி நாளைக்கு, இன்னைக்கு நைட்டே அவர் பிறக்கிறார். விசேஷமா இன்னைக்குதான் கொண்டாடுவா. கொண்டாடக்கூடிய விஷயங்கள் அந்த ஜனன சமயத்துல நமக்கு வேண்டிய விஷயங்கள், நமக்கே ஒரு குழந்தை பிறந்துட்டாலும் என்ன பண்ணணும் அப்படின்னா, அடி மீது அடி வைத்து வந்தானடி கிருஷ்ணா அப்படின்னு ஒரு பாட்டு. மா கோலத்தினால அவர் பாதங்கள்லாம் போட்டு காவியெல்லாம் இட்டு அவர் எப்படி அழைக்கணும்னா, குழந்தைய வச்சு கூட கால் வைக்கிறான் நிறைய பேர். இதெல்லாம் கூட வைக்கலாம். அணைச்சி எடுத்துன்னு வந்து கோலத்துல உட்கார வச்சு கிருஷ்ணனுக்கு பிடிச்சது மயில் ரே, மயில் ரிவி. அந்த மயில எல்லாரும் கொண்டையில சொருகிறா, அவன் பக்கத்துல வச்சு போடணும், புல்லாங்கல்ல பக்கத்துல வைக்கணும். அவனுக்கு வேண்டிய வெண்ணைய அவன் வாயில கண்ணாமண்ணான்னு தடவணும். குழந்தை இல்லையா, அவன் மேல கொஞ்சம் எல்லாம் பண்ணி அந்த மாதிரிலாம் பண்ணி நைவேத்தியங்கள்லாம் பண்ணி அவருக்கு என்ன பிரசித்தியான பூன்னா, நிறைய பேருக்கு என்னன்னா குழந்தை பிறக்கணும், குழந்தை பிறக்கிறதுக்காக மட்டும்தான் அந்த கிருஷ்ணர் அவதாரம் பண்ணிருக்காருலாம் இல்ல, அவன் நிறைய கஷ்டத்தை நிவர்த்தி பண்றது. அது எப்படின்னா ஒரு ஒரு கஷ்டங்களும் நிவர்த்தி பண்றவன் கிருஷ்ணன். அந்த கோகுல கிருஷ்ணன் ஏன் சொல்றோம் அப்படின்னா,
YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பவித்ரா சிவகுமார். ஆலயம் தொழுவது மட்டுமல்ல ஆன்மீகம், அதன் ஆழம் அதிகம் அப்படின்றது உணர்த்துற வகையில பல்வேறு ஆன்மீக விருந்தினர்களை சந்திச்சுட்டு இருக்கோம். அந்த வகையில கோகுல கண்ணன் கிருஷ்ணர் அவருடைய பிறந்த தினமான கிருஷ்ண ஜெயந்தி வரப்போகுது. அந்த கிருஷ்ண ஜெயந்தியோட சிறப்புகள் என்னென்ன, வீட்டுல வழிபடும் முறைகள் என்ன அப்படின்றது குறித்த நிறைய தகவல்களை நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக ஸ்ரீ பாலாம்பிகா உபாசகர் ஸ்ரீராம் குருஜி அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம். சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரைம்பகே கௌரி நாராயணீ நமோஸ்துதே தேவகி சுத கோவிந்த வாசுதேவ ஜெகத்பதே தேகிமே தனயம் கிருஷ்ண துவாமகம் சரணம் கதஹ. இந்த கிருஷ்ணரானப்பட்டவர் நம்மளுக்கு அவதாரம் பண்ணது நம்ம பாரத தேசத்துல ரொம்ப விசேஷமான ஒரு கிருஷ்ணர். அவர் கோவர்தனகிரி பக்கத்துல ஒரு குடிசையில பிறந்தவர் கிருஷ்ணர். அந்த கிருஷ்ணனானப்பட்டவர் ஜனன காலம் அஷ்டமி. ஏன்னா கம்சன் வந்து எல்லா குழந்தையும் அழிச்சுட்டே வரான். எட்டாவது குழந்தையா கிருஷ்ணர் பிறக்கிறார். அஷ்டமியாம் திதௌ ராத்திரௌ, ராத்திரோனா ராத்திரியில 12:05 12:50க்கு ஜனனம் பண்றார். ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா கோகுலாஷ்டமி நாளைக்கு, இன்னைக்கு இன்னைக்கு நைட்டு அவர் பிறக்கிறார். விசேஷமா இன்னைக்கு தான் கொண்டாடக்கூடிய விஷயங்கள். அந்த ஜனன சமயத்துல நமக்கு வேண்டிய விஷயங்கள், நமக்கே ஒரு குழந்தை பிறந்துட்டாலும் என்ன பண்ணணும் அப்படின்னா நெல்லு தானம் பண்ணணும். நெல்லுன்னா தன் தாயார் தகப்பனார் வந்து முதல்ல சமுத்திரத்துல போய் துபகடின்னு குதிக்கணும். குதிச்சா அந்த சமுத்திரமானப்பட்டது எவ்வளோ ஹைட்டுக்கு வருதோ, குதிச்ச உடனே தண்ணி மேல வரும் இல்லையா, அந்த தண்ணியானப்பட்டது மேல எவ்வளவு தூரம் வருதோ அவ்வளோ வரலும் ஆயுசு அப்படின்னு சாஸ்திரத்துல விதிச்சிருக்கு. கிருஷ்ணனானப்பட்டவனுக்கு ஆகாசம் வரலும் போறது. அப்பா வந்து குதிக்கிறார், எனக்கு புள்ள பிறந்துட்டான், இந்த புள்ள நின்று போயிடுத்து, இந்த புள்ளைய காப்பாத்திட்டோம் கம்சன் கிட்ட இருந்தது அப்படின்னு சொன்ன உடனே அவருக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த ஜலமானப்பட்டது ஆகாச வரலும் போகுது. சர்ப்பராஜர் சப்போர்ட் பண்றார். ரொம்ப ஆனந்தம். ஊருக்கே கோகுலம் வந்து பிருந்தாவனமே அவ்வளவு சந்தோஷப்படுறது. அவருக்கு மட்டும்தான் ரெண்டு தாய், இந்த பக்கத்துல ஒரு தாய், அந்த பக்கத்துல ஒரு தாய். அந்த அளவுக்கு ஒரு பெருமையான ஒரு கிருஷ்ணன் இன்னைக்கு ஜனனம், இன்னைக்கு நாளைக்கு கோகுல அஷ்டமியா நம்ம கொண்டாட போறோம். அதுதான்
இந்த கோகுலாஷ்டமின்னு சொல்லப்படுற கிருஷ்ண ஜெயந்தியை வீட்டுல நம்ம வழிபடணும் அப்படின்னா என்னென்ன மாதிரியான வழிமுறைகள்லாம் பின்பற்றணும் குருஜி?
வழிமுறைகள்னு வந்து பெருசாலாம் இல்லை. அவருக்கு வேண்டி குழந்தை தானே, கிருஷ்ணரை குழந்தையா பார்க்கறது தான் கோகுல அஷ்டமி, கிருஷ்ண ஜெயந்தி அப்படிங்கிறது சொல்றது. இந்த கிருஷ்ண ஜெயந்தி போது நம்மளுக்கு பிடிச்சது என்ன? எனக்கு பிடிச்சது ஸ்வீட்டா இருக்கலாம், அவருக்கு பிடிச்சது சீடை, முறுக்கு, அவள் ரொம்ப பிடிக்கும். குஷ, ஆமா, வெண்ணெய் வந்து அவருக்கு வந்து கோபிகருக்கு கூட எங்க ஒரு பானையில பார்த்தீங்கன்னா தயிர் வெண்ணெய் பால் தான் இருக்கும். அதை உடச்சி உடச்சி சாப்பிட்றவர் தான் அவர். இந்த மாதிரி வெண்ணெய் அவள் ரொம்ப பிரசித்தி. ஏன் அவள் பிரசித்தி சொல்றோம் அப்படின்னா, குசேலர் வந்து அவர் ஆத்துலேருந்து கொண்டு வந்தது அவளை மட்டும்தான். அவள் என்ன பண்ணாரு, முடிச்சு போட்டுட்டு எடுத்துன்னு வர்றார். இந்த கிருஷ்ணனாப்பட்டவன் அரண்மனையில இருக்கார், இதை வாங்கிப்பானான்னு தெரியலையே அப்படின்னு குசேலர் வர, அவர் ஃப்ரெண்டு வரும்போதே அழுதுண்டே வராராம். இதை போய் கொடுத்துட்டு வந்துட்டாலே எங்க வீட்டுக்காரம்மா அப்படின்னு வரும்போதே அழுதுண்டே வரார். என் கிருஷ்ணன் வந்துட்டான்னு சொல்லிட்டு கிடுகிடுன்னு கிருஷ்ணன் ஓடி வர்றத குசேலர் இங்கேருந்து வேடிக்கை பார்க்கிறார். அந்த அளவுக்கு பந்தமா, அந்த பந்தமானப்பட்டது எப்படி நம்மளுக்கு ஒரு விஷயம் நடக்கணும்னு நம்ம நினைக்கிறோமோ அதே மாதிரி குசேலரை முதல்ல வணங்கணுமா. டே குசேலரா, இன்னைக்கு ஜெயந்தி, அதனால நீங்க முதல்ல வந்து உட்காந்துங்கோ உங்க ஃப்ரெண்டை பாக்குறதுக்கு அப்படின்னு. எப்படி ஃப்ரெண்டா வருவாருன்னா, அடி மீது அடி வைத்து வந்தானடி கிருஷ்ணா அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. அந்த மா கோலத்தினால அவருக்கு பாதங்கள்லாம் போட்டு காவியெல்லாம் இட்டு அவர் எப்படி அழைக்கணும்னா, தேவகி சுத கோவிந்த வாசுதேவ ஜெகத்பதே. தேவகி சுத கோவிந்த, சுதம்னா அணைச்சுக்கிறதுன்னு அர்த்தம். சுத கோவிந்த, குசேலர் போயிட்டு கட்டி பிடிச்சுக்கிற சுத கோவிந்த வாசுதேவ ஜெகத்பதே, வாசுதேவோட குமாரனா இருக்கியே, இன்னைக்கு குழந்தை பிறந்திருக்கே, வாசுதேவ ஜெகத்பதே, ஜெகத்துக்கு ஆண்டவன் ஜெகத்பதே தேகிமே தனயம் கிருஷ்ணா, நான் உன்னை காத்துட்டு இருக்கேன், உங்களுக்கு நீ என் வீட்டுக்கு வாசல் நீ மிதிக்கிறத காத்துட்டு இருக்கேங்கிறாராம் கிருஷ்ணர். தேவகி சுத கோவிந்த வாசுதேவ ஜெகத்பதே தேகிமே தனயம் கிருஷ்ணா. தேகிமே தனயம், தேகிமேன்னா பிக்ஷாம் தேகின்னு கேட்கிறோம்ல, எங்க வீட்டுல ஒரு நல்லது நடக்கணும், இந்த கோபி இந்த ஜெயந்தி போது கிருஷ்ண ஜெயந்தி போது எங்க ஆத்துக்கு வா, எல்லாம் நல்லதும் நடக்கும். தேகிமே தனயம் சீர்க்கம், சீக்கிரமா எங்களுக்கு நல்லது நடக்கும். ஆயுஷ் ஸ்பந்தம் யசஸ்மினம், கிருஷ்ணன் சொல்றான் ஆயுஹு ஸ்பந்தம் யசஸ்மினம் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்றானா. மா கோலமா போட்டு அவருக்கு பிடிச்சதே மா கோலம் போட்டு அவரோட அடி மீது அடி, ஒரு அடி வச்சுட்டு சேர்ந்தே போடக்கூடாது. ஒரு கிருஷ்ணன் அந்த கோபிகர் எப்படி அணைச்சிட்டாலோ, எப்படி ஒரு குழந்தைய பாவிக்கணுமோ, குழந்தைய வச்சு கூட கால் வைக்கலாம் நிறைய பேரு, இப்படிலாம் கூட வைக்கலாம். அணைச்சி எடுத்துன்னு வந்து கோலத்துல உட்கார வச்சு கிருஷ்ணனுக்கு பிடிச்சது மயில் ரேகை, மயில் ரிபி, அந்த மயில் அந்த இது சொல்லுவா இல்லையா, அந்த மயில எல்லாரும் கொண்டையில சொருகிறா. அவன் பக்கத்துல வச்சு போடணும், புல்லாங்குழல பக்கத்துல வைக்கணும். முடிஞ்சதுன்னா ஒரிஜினலா இருக்கிற புல்லாங்குழல அது பக்கத்துல வச்சு அவனுக்கு வேண்டிய வெண்ணைய அவன் வாயில கண்ணாமண்ணான்னு தடவணும். குழந்தை இல்லையா, அவன் மேல வச்சுட்டு கொண்ணாமண்ணான்னு தடவிக்கலாம், கொஞ்சலாம் எல்லாம் பண்ணி அந்த மாதிரிலாம் பண்ணி நைவேத்தியங்கள்லாம் பண்ணி அவருக்கு என்ன பிரசித்தியான பூன்னா அரச இலை, பிள்ளையார் மாதிரி தான் அரச இலை, புரச இலை, அதுக்கப்புறம் வந்து தாழம்பூ, அதுக்கப்புறமா வந்து சங்கு பூ, அதுக்கப்புறமா வந்து ரொம்ப பிடிச்ச தும்பப்பூ. பிள்ளையாருக்கு பிடிச்சதும் தும்பப்பூ தான், கிருஷ்ணனுக்கு பிடிச்சதும் தும்பப்பூ தான். அந்த தும்பப்பூவானால நிறைய அர்ச்சனைகள்லாம் பண்ணி அஷ்டோத்திரம்லாம் வாசிச்சு நைவேத்தியம் பண்ணி பாட தெரிஞ்சா பாடி அவரை கூப்பிட்டேன்னா கிருஷ்ணா ஓடிவாடான்னா வந்து உட்காந்துருவானா. அவன் கேட்டது கொடுக்குறவன். எப்படின்னா உட்கார வச்சாச்சு, பூஜையெல்லாம் பண்ணியாச்சு, அதுக்கப்புறம் அவனுக்கிட்ட எப்படி கேட்கணும்னா கொஞ்சி கேட்கணுமா. அந்த வெண்ணையெல்லாம் வழிச்சுட்டு துணியால நல்லா நினைச்சி நம்மளோட வஸ்திரத்தினாலேயே அவன் உதடெல்லாம் தொடச்சி அழகா அவனை வர்ணிச்சு எப்படி வந்து இஸ்கான் டெம்பிள்ல போனேன்னா அவன்தான் கடவுள், அவன் தான் எல்லாமே அப்படி இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப கொண்டாடுவா. அவன் வஸ்திரம் கொஞ்சம் மேல பட்டிருந்தாலும் ஐயோ கிருஷ்ணாவுக்கு வலிக்குமே அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா. சின்னோண்டு இருப்பார். அந்த குழந்தை பிறந்து தூணில ஆட்டணும்னு சொல்லியிருக்கு. கிருஷ்ணன் எல்லாம் இப்ப பொம்மை பிரம்மாண்டமா வைக்கிறாள், ஒரு தூணில குட்டி தவழற கிருஷ்ணனை வாங்கி வச்சா நிறைய பேருக்கு என்னன்னா குழந்தை பிறக்கணும், குழந்தை பிறக்கிறதுக்காக மட்டும்தான் அந்த கிருஷ்ணர் அவதாரம் பண்ணிருக்காருலாம் இல்ல, அவன் நிறைய கஷ்டத்தை நிவர்த்தி பண்றதுக்கு. அது எப்படின்னா ஒரு ஒரு கஷ்டங்களும் நிவர்த்தி பண்றவன் கிருஷ்ணன். அந்த கோகுல கிருஷ்ணன் ஏன் சொல்றோம் அப்படின்னா, அந்த கஷ்டம்னா துர்நாசய அப்படின்னு சொல்றவன் கிருஷ்ணன். ராமர் எப்படியோ அதே மாதிரி கிருஷ்ணர். கிருஷ்ணர் அவதாரம் பண்ண தினம் ஆகப்பட்டது கிருஷ்ண ஜெயந்தி. அந்த ஜெயந்தி போது உள்ள நெஞ்சு உட்காந்துருக்கிற போது நம்ம எப்படி பிரார்த்தனை கண்ணை மூடிண்டு கிருஷ்ணா கிருஷ்ணான்னு பாடிண்டே இருக்கிற சமயத்துல கிருஷ்ணன் வந்துடுவார். வர சமயத்துல அவன்கிட்ட கேட்கலாம், கேட்டதை கொடுத்துருவான். கேட்டதை கொடுக்குற சமயத்துல நம்ம வாங்குற போது ஜாக்கிரதையா வாங்கிக்கணும், ஏன்னா புடிங்கின்றோம் உடனே. குழந்தைங்கிறதுனால கிருஷ்ணருக்கு லீலைகள் ஜாஸ்தி, கோபிகர்கள் ஜாஸ்தி. அதனால சேட்டையும் பண்ணுவான், நல்லதும் பண்ணுவான். அவன் தான் கிருஷ்ணரோட ஒரு அவதாரம்.
கிருஷ்ண ஜெயந்தி குறித்த பல தகவல்களை எங்க கூட நேரம் ஒதுக்கி பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.